கல்லில் வளர்பவளே என் இல்லம் தேடி வந்தவளே, இந்த ஏழையிடம் தாயே என்னதான் கண்டாயம்மா. கல்லில் வளர்பவளே என் இல்லம் தேடி வந்தவளே. மலையடிவாரம் வந்த என் விலையில்லா மாணிக்கமே, என் கவலைகள் உன்னெதிரில் அம்மா கலைந்திடும் மேகமடி, தாயே கலைந்திடும் மேகமடி. கல்லில் வளர்பவளே என் இல்லம் தேடி வந்தவளே. பச்சை வயல்வெளியில் வந்த பர்வதவர்த்தினியோ, என்றும் கொச்சை மொழி பேசும் எந்தன் கொஞ்சும் கிளியம்மா, நீ ஒரு கொஞ்சும் கிளியம்மா. கல்லில் வளர்பவளே என் இல்லம் தேடி வந்தவளே. கொண்ட கோலம் துர்க்கையடி, உனக்கு கற்கண்டு சொற்களடி, என் பாவம் களைய வந்தாயம்மா பாசமுள்ள துர்க்கையடி, எந்தன் பாசமுள்ள துர்க்கையடி. கல்லில் வளர்பவளே என் இல்லம் தேடி வந்தவளே, இந்த ஏழையிடம் தாயே என்னதான் கண்டாயம்மா. கல்லில் வளர்பவளே என் இல்லம் தேடி வந்தவளே.